கேட்ச்.
நான் புடிச்சிட்டேன்.
டேய், ஒழுங்கா அதை என்கிட்ட கொடுக்கடா.
கொடுத்துட்டா போச்சு.
என்கிட்ட அதை ஒழுங்கா கொடுத்துட்றா.
முடிஞ்சா போடி.
நான் ஹைட்டா இல்லைன்னு ஒரே காரணத்தால என்னை இப்படி வெறுப்பேத்துறீங்களாடா?
அப்படியே வச்சுக்கலாம்.
டேய் தம்பி, போதுடா, வா வீட்டுக்கு போலாம்.
சரி, நாங்க போயிட்டு வரோம் வீக். இத நீயே வச்சுக்கோ.
எவ்வளவு தைரியம்டா உங்களுக்கு? இந்த வாட்டி அவங்க ரொம்ப தான் ஓவரா போயிட்டாங்க. ஆனா என்னைக்காச்சும் ஒரு நாள் கண்டிப்பா மாட்டுவானுங்கடா. எல்லாம் என்னோட நேரம். ட்ரைனிங்கா மாட்டுனீங்கடா குண்டு கரடிகளா. யா யா உங்க ரெண்டு பேரோட ஹைட் அண்ட் வெயிட்டுக்கு வர முடியலனா கூட எகிரியாச்சும் உங்களை அடி பண்ணிட்டா.
தம்பி, நாம வேற வேற சைடு போலாம்.
ஓகேடா அண்ணா. நான் என்ன யோசிக்கிறேன்னா, நான் எங்க விட்டு
ஹாய் ஹாய்.
ஐ, காமெடி பீஸ் வந்திருக்கு. இன்னைக்கு பார்க்கவும் ரொம்ப காமெடியா இருக்கு. எப்பவும் போல கலாய்ச்சிட வேண்டியதுதான்.
ஐயா.
ஐயோ வலிக்குது.
என் பேரு ஹண்டர் விக்குடா.
பிரையர், பிராம்பிள், நீ கவலைப்படாத,
டேய் அண்ணா, என்னை காப்பாத்துடா.
நீயும் மாட்டினியாடா?
உன் கதை முடிஞ்சது. யோ ஓ யோ ஓ ஓ ஓ ஓ என்னைய அடிச்சிட்டியா? ஐயா, இந்தாடா வாங்கிக்க. நீ என் பொறுமைய சோதிச்சிட்ட. ஐயா, இவன் எப்படி இவ்வளவு ஸ்ட்ராங் ஆனான்னு தெரியலையே. ஏய் ஹண்டர் வேக். ஓ ஓ
சூப்பரா ட்ரைனிங் எடுத்தது வேலை செய்யுதுடா. கலக்கிட்டோம்ல.
ஓ, என்ன? நான் இப்போ கிளம்புறேன். என் உடம்ப சரி பண்ணிட்டு பிளான் பண்ணணும்.
அடேய் பிரையர், இந்த தடவை நீ என்கிட்ட நல்லா மாட்டுன.
ஓ ஓ, ஹேண்ட்ஸ் அப்.
ஹேய், ஓடாதடா. ஏய் பயந்தா கோழி. இப்போ நீ ரொம்ப அழகா இருக்கடா. சரி, ஜூக்கு போறியாடா பிராம்பிள்?
நீ வேணா அங்க போடா, நல்லா இருக்கும்.
நீ என்னதான் கத்தி கதறி அழுதாலும் யாரும் உன்னை காப்பாத்த வரமாட்டாங்கடா.
காப்பாத்துங்க.
அவன் பிராம்பிள வெறுப்பேத்துறான். இப்ப என்ன பண்றது?
ஹலோ, ரொம்பவும் பிரபலமான ஹண்டர் விக்கு தான் இப்போ பேசுறேன். ஆமா ஆமாங்க, சரிதான். ஆமாப்பா, இன்னைக்கு காலையில ஒரு கரடி விற்கிறதுக்கு கால் பண்ணியிருந்தேன். ஆமாமா, அதே தான். நல்ல ரேட்டுக்கே நான் உங்களுக்கு கொடுக்குறேன்ப்பா. ஆமாமா, நல்லா செமையா இருப்பான். ஆமா, நாளைக்கு எனக்கு ஓகே தான்ப்பா. பாய் பாய்.
இவன் பிராம்பிள விற்க போறானா? இது கொஞ்சம் கூட நல்லதுக்கு இல்லையே. சீக்கிரமா அவனை வெளியே கொண்டு வரணும். இது என்னது? ஓ, புரிஞ்சிடுச்சு. இதை வச்சுதான் அந்த டம்ளர் பையன் ஸ்ட்ராங் ஆயிருப்பான்னு நினைக்கிறேன். ஆமா, இந்த புக்ல இருக்கிற லெசன்ஸ படிச்சிருப்பான். ஐடியா கிடைச்சிடுச்சு.
காலையில எக்ஸசைஸுக்கான நேரம் இது.
ஹேய், முன்ன விட இதுல செமையா நிக்கிறோம்ல. என்னது இது? சரிடா விக்கு, வேற ஒண்ணு செஞ்சுக்குவோம். ஒழுங்கா ஓடி போயிடு. இன்னைக்கு நான் எவன் முகத்துல முழிச்சேன்னு தெரியலையே, ஏன்டா இப்படி எல்லாம் நடக்குது?
Hi, good morning. என்கிட்ட வச்சுக்காதுன்னு நான் அப்பவே சொன்னேன்.
நினைச்சோண்டா அப்பவே நீயா தான் இருப்பேன்னு. என்னை பார்த்து உனக்கு பொறாமடா. இப்போ உன்னை என்ன பண்ற பாரு. ஹீரோக்கெல்லாம் முதல்ல அடி வாங்கிட்டு தாண்டா அப்புறமா அடி கொடுப்பாங்க. இதோ வந்துட்டா பாடுறா.
உன் ஆர்வ கோளாறுக்கு அளவே இல்லையா? இத மாத்தி வச்சுட்டோம்ல.
ஏட்டா எவ்வளவு தைரியம் உனக்கு?
அப்படியா? உனக்கு தேவைதான். பாய் தம்பி. டேய் பிராம்பிள். பிராம்பிள், என்ன நீ சாப்பிடுறியா?
ஆமா, விக்கு தான் எல்லாம் கொடுத்தான். கரடி நல்லா சாப்பிட்டு வெயிட் போட்டா நல்லா காசு கிடைக்குமா? உனக்கு கொஞ்சம் வேணுமாடா அண்ணா?
வா, நாம போலாம்.
ஹே ப்ரோயர், நிஜமாவே அண்டர் விக்கு அடிச்சிட்டியா?
ஆமா, உன்னால நம்ப முடியலையா?
சர்ப்ரைஸ், நான் இப்போ ஜெயிக்க போறேன். என் ட்ரக்குக்கு போய் இதை ஆன் பண்ணி எடுத்துட்டு வர்றதுக்கு கொஞ்சம் டைம் ஆயிடுச்சுடா. நீங்க இதை ட்ரை பண்றீங்களாடா? அடே அடே நில்லுங்கடா, கொஞ்சம் இதை ட்ரை பண்ணி பாருங்கடா.
தம்பி,
நான் தான் உன்கிட்ட அப்பவே சொன்னேன்லடா, என்கிட்ட எந்த பம்பு வச்சுக்காதீங்கன்னு. இப்போ யாரு உன்னோட டேர்ன்டா தம்பி, ரெடியாடா? நான் இப்ப ஹீரோவாயிட்டங்கிறத மறந்துட்டியாடா பிரேயரு?
கைய விடு.
ஏடா தம்பி, இது வேணாம்னு சொன்னா என் கூட நீ குங்ஃபு பண்ண ரெடியாடா? அச்சோ, வேணாம் வேணாம்.
வாவ், டே அண்ணா, அவன் பொழைச்சுப்பான்ல.
இவனுக்கெல்லாம் ஒண்ணும் ஆகாது அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். தெரியல. சரி வா நம்ம போலாம்.
காப்பாத்துங்க உங்களை நான் எப்படியாவது குடிப்பட்டான்.
ஹேய், ட்ரக்கு வந்துருச்சு. ஆஹா, உங்களை பார்த்து எத்தனை நாள் ஆச்சு? இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்றதுக்கு உலகத்திலே என்ன தவிர வேற யாரும் கிடையாது. இந்த ரேடிஷ் எனக்காகவே பிறந்து வளர்ந்த மாதிரியே இருக்கு.
ஏய் யாரா அது ரோட்ல பைத்தியக்கார மாதிரி எக்ஸசைஸ் பண்ணிட்டு இருக்கிறது? அச்சச்சோ, இப்போ எனக்கு பசிக்குதே. ஏய், ரேடிஷ் எல்லாம் இருக்கு.
நான் உன்னை ரொம்ப மிஸ் பண்ணேன். லா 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 லா. ஹேய், என் கூட வரியா?
ஓ, சூப்பர்.
வாரன், என் ரேடிஷ்ல இருந்து கையை எடு.
பாய்.
ஏய் நில்லு. ஹேய் ஹேய் ஏய் வாரன், ஒழுங்கா திரும்ப வந்துரு. வெளியே வா வாரன், உன்னதான்.
இந்த டிக்ஸ் நம்மள ஏன் கூப்பிடுறான்? ஒண்ணுமே புரியலையே. அவனுக்கு என்னதான் வேணும்னு பார்க்கணும். ஆனா முதல்ல சாப்பிடணும். சாப்பிட்டுட்டு தான் மத்த வேலையெல்லாம்.
எவ்வளோ தைரியம் இருந்திருந்தா என் ரேடிஷ் எல்லாம் நீ எடுத்துட்டு போயிருப்ப.
உனக்கு என்னதான் பிரச்சனை? ஏய் டிக், எதுக்கு என்ன கூப்பிட்டுட்டு இருக்க?
கடைசியா நீ என்கிட்ட இப்ப மாட்டிக்கிட்டியா? என்னோட ரேடிஷை ஒழுங்கா திரும்ப கொடுத்துரு.
ரேடிஷா? என்ன வளர்ற?
விளையாடாத, அதை ஒழுங்கா என்கிட்ட கொடுத்துரு. நீ மட்டும் அதை கொடுக்கல நான் யாருன்னு காட்ட வேண்டியது இருக்கும்.
ஆனா அது ஏன் என்கிட்ட கேக்குற? எனக்கு எங்க இருக்குன்னே தெரியாதே.
என்ன, நீ அதை தூக்கிட்டு போனதை தான் நான் என் ரெண்டு கண்ணால பார்த்தனே. ஏய், ஒழுங்கா அதை கொடுத்துரு. நீ ஒரு மோசமானவன் கிட்ட மோதுறேங்கிறத மறந்துடாத.
வாவ், நான் தப்பிச்சிட்டேன். என்ன மாதிரியே ஒருத்தன் இங்க இருக்கானே. உலகத்துல ஒருத்தர் மாதிரி இன்னொருத்தர் இருப்பாங்கன்னு சொன்னது சும்மா இல்ல போல.
காலையில எக்ஸசைஸ்க்கான நேரம். உவ்வா உவ்வா ஓஹோ உவ்வா உவ்வா ஓஹோ உவ்வா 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 உவ்வா.
ரேடிஷ் இவ்ளோ மட்டமான டேஸ்ட்ல இருக்குன்னு இப்பதான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஹேய், காலையில இந்த மாதிரி கரடிங்க எக்ஸசைஸ் பண்ணதை நான் பார்த்ததே இல்லையே. அங்க பாத்தியா, அது ஹனி தானே? இந்த ரேடிஷ சாப்பிட்டு வாய் கெட்டு போயிருக்கு. நல்ல வேளை எனக்கு ஹனி கிடைச்சிருக்கு.
1 2 3 4 2 2 3 4 1 2 3 4 4 2 3 4 1 2 3 4. டேய் அண்ணா, பசிக்குதுடா. ஹனி சாப்பிட வேண்டிய நேரம்.
சாப்பிடலாம்.
ஹனி எங்க போச்சு?
டேய் தம்பி, நீ ஏன் உண்மையை ஒத்துக்க கூடாது?
எந்த உண்மையா?
நீ தானே சாப்பிட்ட.
வாரன்,
ஏய் ஒழுங்காத என்கிட்ட கொடு. வாரன்,
ஏய், ஒண்ணு.
நான் எதுவுமே எடுக்கல, என்னை விட்டுடு.
ஓடாத வாரன். நில்லு.
ஏய், விட்டுடு, என்னை விட்டுடு. விடு, என்னை விடு, நான் எடுக்கலன்னு சொல்றேன்ல. நான் எதுவுமே எடுக்கல, என்னை விட்டுடு.
வாரன், எங்க ஹனியை திரும்ப கொடு.
நீ என்ன சொல்ற?
உங்க ஹனியை நான் எடுத்து சாப்பிடவே இல்ல.
எடுத்துட்டு ஓடுனதை நாங்க பார்த்தோம். குடு.
அச்சோ, நான் எடுக்கவே இல்ல, சாப்பிடவே இல்ல.
ஒழுங்கா சொல்லு, எங்க அது?
என்ன விட்டுடு, என்ன விட்டுடு, நான் எடுக்கல.
இப்பவே சொல்லு. உன்னை எப்படி சொல்ல வைக்கணும்னு எனக்கு தெரியும். பிராமல், வா போலாம்.
நீ தப்பு பண்ணிட்ட வாரன்.
அச்சச்சோ, பாவம்.
வாரன், ஹனியை எங்க ஒளிச்சு வச்சிருக்க?
என்ன பார்த்தா எனக்கு பைத்தியம் மாதிரி தெரியுதா? நான் தான் எனக்கு தெரியாதுன்னு சொல்றேன்ல.
விளையாடிக்கிட்டு இருக்காத வாரன்.
அது எடுக்க வேண்டிய அவசியம் எனக்கு என்ன இருக்கு?
இல்லதான், இனி நீ எங்க ஃப்ரெண்டே கிடையாது. வெளியே போ.
ஏன் எல்லாரும் அவங்க சாப்பாட்டை நான் திருடுன்னு நினைக்கிறாங்க? இப்பவே அந்த உண்மை என்னன்னு கண்டுபிடிக்கிறேன். நல்ல சாப்பாடு கிடைச்சது, நல்ல நாள் இன்னைக்கு. எனக்கு எந்த கெட்டதும் நடக்கல. வாவ், இந்த காட்டுல எல்லாரும் நிறைய சாப்பாடு வச்சிருக்காங்க. என் கண்ணையே என்னால நம்ப முடியல. என்ன மாதிரி இருக்கனால தான் நீ செஞ்ச வேலைக்கெல்லாம் நான் பழி அனுபவிச்சுட்டு இருக்கேனா? வாவ், சாப்பாடு. ஹேய், நீ என்ன மாதிரியே இருக்குடா. யாரு நீ? நான் தான் வாரன். ஏய், நீ எல்லாரும் சாப்பாடு திருடுனால தான் என் மேல பழி வருதா? அதான் ரெண்டு பேரும் ஒரே மாதிரி இருக்கோமே, என்ன பண்ண போற? என்ன பண்ண போறேன்னு நான் காட்டுறேன், என் கூட வா. எல்லா ஃப்ரெண்ட்ஸ் கிட்டயும் இதை நான் பண்ணல நீ தான் பண்ணேன்னு ப்ரூவ் பண்ணணும். ஓகே, வா போலாம். யார் நம்புறாங்கன்னு பார்க்கலாம்.
ஏய், எல்லாரும் இங்க வாங்க. பிரேயர் பிராம்பிள், திருடனை பிடிச்சிட்டேன், இங்க வாங்க. அவனை பிடிச்சிட்டேன், எல்லாரும் வெளியில வாங்க. நான் திருடனை பிடிச்சிட்டேன்.
நிஜமான திருடனா? உண்மையான திருடனா?
இங்க ரெண்டு வாரன் இருக்காங்க.
ஏய், இவன் தான் என்னோட பேரை யூஸ் பண்ணி என்ன மாதிரியே இருக்கிறதால எல்லாத்தையும் திருடிட்டான். ஏய், நான் தான் வாரன். இவனுக்கு என்னதான் பிரச்சனைன்னு எனக்கு தெரியல.
ஓஹோ,
ஏய், நான் தான் வாரன், நான் தான் வாரன். என்னையே ஏமாத்த பாக்குறியா? இல்ல, நான் வாரன், நான் தான் வாரன், நான் சொல்றது சரி. நான் தான் வாரன், நான் தான் வாரன், என்ன நான் தான் வாரன், நான் தான் வாரன், சொல்லிக்கிட்டே இருக்கேன்.
நான் தான் வாரன்,
ஹர்பர்ட், நான் தான் வாரன். இல்ல, நான் தான் வாரன். உனக்கு என்ன தெரியல? உனக்கு என்ன பைத்தியமா? நான் தான் வாரன், நான் தான் வாரன்.
சண்டை போடுறத முதல்ல நிறுத்துங்க. வாரன் எங்களோட ஃப்ரெண்ட். நான் டிசைட் பண்றேன்.
ஆனா நான் தான் வாரன். இல்ல, நான் தான் வாரன். என்ன தான் நம்புவாங்க? நான் தான் வாரன். இல்ல, நான் தான் வாரன். நான் தான் வாரன் நம்புவாங்க. நான் தான் வாரன். நான் தான் வாரன். வாரன். நீ வாரன் இல்ல, நான் தான் வாரன். நீ எல்லாரும் ஏமாத்த பாக்குற. நான் தான் வாரன். நீ தான் ஏமாத்த பாக்குற. நான் தான் வாரன். ஏய், சொல்லுங்க, நான் தான் வாரன். ஏய்,
ஒரு ஐடியா. டான்ஸ் ஆடினா உங்களை கண்டுபிடிச்சிடலாம்.
டான்ஸா?
ஆமா, வாரன் ரொம்ப நல்லா டான்ஸ் ஆடும்.
ஆமா, சரிதான். யாரு நல்லா ஆடுறாங்களோ அவங்க தான் வாரன்.
லலா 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 லலா.
இதுதான்
நீதான் வாரன்.
ஏய்,
எப்படி மண்ணுல விழுந்தா பாரு, இவன் தான் வாரன், வாரன்.
நான் தான் வாரனே. இப்ப பாருங்க, என் டான்ஸ் என்னன்னு காட்டுறேன்.
வாரன்.
நான் தான் உண்மையான வாரன். இல்ல, நான் தான் வாரன். என்ன விடு, நான் தான் வாரன். நான் தான் வாரன். ஏய், என்னது இது? என்ன மார்க்? ஆமா, உன்னோட கால்ல கூட அந்த மார்க் இருக்கே. என்கிட்ட கூட இருக்கு. பாரு.
நீங்க ரெண்டு பேரும் என்னோட செல்ல பிள்ளைங்க. நீங்க ரெண்டு பேரும் ரெட்டை பிறவி. நீங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் எப்பவும் ரொம்ப அன்பா இருக்கணும். ட்வின்ஸா பறக்கிறதுக்கு கொடுத்து வச்சிருக்கணும்.
அப்படின்னா நாம ரெண்டு பேரும் என்ன மன்னிச்சிடு. வாரன், எனக்கு பசிச்சது, அதனால தான் இதெல்லாம் பண்ணிட்டேன். திரும்ப பண்ணவே மாட்டேன். இனி நம்ம சந்தோஷமான அண்ணன் தம்பியா இருப்போம். பழசெல்லாம் மறந்துடுவோம், சரியா? ஓகே பிரதர், வேணும்னா நீ என் கூடயே தங்கிக்கலாமே. பரவாயில்ல, எனக்கு வேற வேலை எல்லாம் இருக்கு. நாளைக்கு நான் கிளம்பணும். ஓ, அப்ப நான் உன்னை எப்பதான் மறுபடியும் பாக்குறது? அத பத்தி நீ கவலைப்படாத, கண்ணாடியே நீ பாத்துக்கோ.
ஏ ஓடாதீங்கடா, எத்தனை வாட்டி தாண்டா உங்களை துரத்துவேன்.
நம்மள துரத்துறத நிறுத்துற மாதிரி தெரியலடா அண்ணா.
ஆமா தம்பி, ஓடு.
ஏன்டா என்னை இப்படி ஓட விட்டு பாக்குறீங்க? என்னால முடியாதுன்னு நினைச்சிக்கடா. என் பேரு ஹண்டர் விக்குடா. இந்த கண்ணுக்கான நேரம் வந்துருச்சுடா. என்னது மறுபடியும் எஸ்கேப் ஆயிட்டாங்களா? நான் விட்டுட்டு போயிடுவேன் மட்டும் நினைக்காதீங்கடா.
அங்க உருள்றது ஹண்டர் விக்கு தானே? அவனுக்கு ஏதாச்சும் வேண்டுதலா?
அவனுக்கு தேவைதான்.
வா போலாம்.
லலலா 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 லலா லலா லலா. அச்சச்சோ, நான் இங்கேயே வந்துட்டேன். ஹண்டர் வே. அவனுக்கு என்னாச்சு? ஹண்டர் வே, ஹண்டர் வே. இவனுக்கு உடம்பு சரியில்லைன்னு நினைக்கிறேன். என்னன்னு பாப்போம். அச்சச்சோ, உடம்பு நெருப்பா கொதிக்குதே. ஆமா, நிஜமாவே உடம்பு சரியில்லை. அச்சச்சோ, இவனுக்கு கால்ல அடிபட்டிருக்கு. என் கூட வா, நான் உன்னை காப்பாத்துறேன்.
டேய் கரடிகளா, உங்களை எவ்வளவு தைரியம் உங்களுக்கு. டேய் தண்ணி தண்ணி.
இவன் இப்ப தண்ணி கேக்குறான் போல. எங்க இருக்கு? ஹே, இத குடி.
ஆஹா, என் காலுக்கு என்னாச்சு? என்னோட காலுக்கு என்னாச்சு? ரொம்ப வலிக்குதே. ஆஹா, என்ன நடந்துச்சு? எனக்கு ஒண்ணுமே ஞாபகம் இல்லையே. விழுந்த அப்புறம் என்ன ஆச்சு? ஒன்னும் எனக்கு புரியலையே. யாரோ யாரோ என்ன காப்பாத்திருக்காங்க. எனக்கு தலை வலிக்குதே.
கவலைப்படாத, நீ சீக்கிரமா சரியாயிடுவ. ஓ,
யார் அது?
ஆ, அச்சச்சோ. ஆ
வாழைப்பழம்.
நான் திரும்பி பார்க்காம ஓடிரணும், இல்லைன்னா அவன் என்ன புடிச்சிடுவான்.
என்னால நம்பவே முடியலையே. இந்த நரிதானா எனக்கு உதவி செஞ்சுக்கிட்டு இருந்தது. அவ எங்க போறா? அந்த கரடி கிட்ட பேசிக்கிட்டு இருக்கா.
இந்தா வாங்கிக்கோ.
வாவ்.
ஹேய், நீ இந்த வாழைப்பழத்தை எங்களுக்காக கொண்டு வந்ததுக்கு நன்றி,
<laughs> அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை, என்கிட்ட நிறையவே இருக்கு. சரி, இப்ப நான் கிளம்புறேன்.
ரொம்ப நன்றி.
எனக்கு அவ ஹெல்ப் பண்றான்னு அவங்க கிட்ட சொல்லவே இல்லையே. இவ ரொம்ப நல்ல நரி தான் போல இருக்கே. இந்த தடி எங்க கிட்ட சொல்லாம மறைச்சிட்டா. ஒரு நிமிஷம், எனக்கு ஒரு ஐடியா வந்திருக்கு. எனக்கு தெரிஞ்சு அவ எல்லாத்தையுமே அந்த கரடிகளோட ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்கா. இந்த பாக்ஸ்ல குக்கீஸ் இருக்குன்னு நினைச்சுக்கிட்டு இதை அந்த கரடி கிட்ட கொடுக்கணும், அவனுக்கு வாயி வெடிக்கணும்.
வாவ், கப்கேக்ஸ் பார்க்கவே நல்லா இருக்கே. யார் இதை இங்க விட்டுட்டு போயிருப்பா? ஆ, ஹண்டர் நிக்கா. ஏய், ஓடாத, நில்லு. வேற வழியே இல்ல. சரி, இதை எடுத்துட்டு போய் கொடுக்கறேன்.
அப்படிதான் நேரா இதை கொண்டு போய் அந்த தடியனுங்க கிட்ட கொடு. எல்லாம் என் பிளான் படி தான் நடக்குது. எனக்கு முதுகுலையும் கண்ணு இருக்குடா, ஆனா ரிவர்ஸ்லயே நடந்து போவேன். எப்படி அந்த வெடிக்கான ரிமோட் எங்க போச்சு? தலகாணிக்கு அடியில இருக்கு. இப்போ மாட்டினீங்களா? என் கிட்ட வச்சுக்கிட்டீங்கன்னா உங்க எல்லாருக்கும் இந்த கதி தான். நான் ஒரு ஜீனியஸ். 2 1 காலி. அச்சோ, என் கால் சரியாயிடுச்சு. இதோ இப்ப வந்துட்டேன்டா. என் அறிவு கட்ட மிருகங்களா, இதுக்கப்புறமும் நான் நல்லவனா இருப்பேன்னு நினைக்காதீங்க. இதுக்கப்புறம் நான் தோக்கவே மாட்டேன்டா.
எவ்வளவு அழகா இருக்குல்ல?
காப்பாத்துங்க, எனக்கு அடிபட்டுடுச்சு. ஐயோ, ரொம்ப வலிக்குதே. நல்லா ஏமாத்தியா?
மறுபடியும் அடிபட்டுருச்சு போல. ஏய், உனக்கு என்ன பிரச்சனை? என்ன மரியாதை கீழே விட்டுரு.
நீ மாட்டிக்கிட்ட.
ஏய், அப்படின்னா நீ என்ன ஏமாத்திட்டியா?
நீ தானா ஏமாந்த?
காப்பாத்துங்க, காப்பாத்துங்க.
அப்படிதான் இன்னும் சத்தம் போட்டு கத்து. நீ எவ்வளவு கத்துறியோ அவ்வளவு சீக்கிரம் அந்த ரெண்டு குண்டனுங்களும் இங்க வருவாங்க.
டேய் அண்ணா, உன்கிட்ட ஒன்னு கேக்குறேன். நீ எப்போவாவது தனிமையை ஃபீல் பண்ணிருக்கியாடா?
நீ என் கூட இருக்கிற வரைக்கும் எனக்கு அப்படி தோணதே இல்லடா. ஒரு நிமிஷம் இரு, சன்னி உதவி கேட்கிற மாதிரி இருக்கு.
நிஜமாவோ? எனக்கு எதுவும் கேட்கலையே.
யாராவது என்னை இவங்கிட்ட இருந்து காப்பாத்துங்க, சீக்கிரமா வந்து காப்பாத்துங்க.
கேட்டியா? வா போய் காப்பாத்தலாம். ஓ ஹேய், உனக்கு ஒண்ணும் ஆகலையே?
என் காலு புடிச்சுக்குச்சு. நீ போய் சன்னிக்கு உதவி பண்ணு, நான் சீக்கிரமாவே வந்துடுறேன். போ.
ஓ ஓகே தம்பி, சீக்கிரமா.
எவ்வளவு நேரம் ஆச்சு, இன்னும் ஒருத்தனையும் காணோம். ஏய், இன்னும் கொஞ்சம் சத்தமா உன்னால அழ முடியாதா?
பிரேயன், காப்பாத்து.
உன்னதாண்டா தேடிக்கிட்டு இருந்தேன். வாடா, தைரியம் இருந்தா கிட்ட வாடா. ஹீரோ மாதிரி வந்தல்ல, ஜீரோ வாடாதடா, சீக்கிரம்டா. உனக்கு நான் கடைசி சான்ஸ் கொடுக்குறேன்டா பிரயரு. சீக்கிரம் வாடா பிரயரு.
என்ன நடக்குது இங்க? ஓ ஓ,
நல்லா மாட்டிக்கிட்டியாடா, போச்சா.
பிரையர், பிரையர், உனக்கு ஒண்ணும் ஆகல இல்ல பிரையர்?
அடே, இன்னும் உயிரோட தான் இருக்கியே நீ? என்கிட்ட வாழாட்டின எல்லாருக்குமே நான் ஒரு பாடம் கத்து கொடுத்துட்டா.
இது எல்லாத்துக்கும் நான் தானே காரணம். என்னால தானே அவன் வந்து மாட்டிக்கிட்டான். அது சரி, அவனை காணுமே.
இவங்க ரெண்டு பேரையும் பிளாக் மார்க்கெட்ல வித்ததுக்கு அப்புறமா நாம ரிட்டையர்ட் ஆக வேண்டியதுதான். அது சரி, எதையோ மறந்த மாதிரி இருக்கு. அடடா, இந்த தடியில நான் எப்படா மறந்து போனேன்? என்னதுடா இது? என்ன வெளியே விடுங்கடா. நான் எப்படா இதுக்குள்ள வந்தேன்?
இதுக்கெல்லாம் காரணம் நான் தானே. அவன் நடிச்சதை பார்த்து ஏமாந்து உங்களையும் பிரச்சனையில மாட்டி விட்டேன்.
ஏய், அதெல்லாம் ஒண்ணும் இல்ல சன்னி, நீ கவலைப்படாத. இதுக்கு காரணம் ஹண்டர் விக் பிராம்பிள் தான் நம்மளை காப்பாத்திட்டானே.
ஆமா சன்னி,
வாங்க போலாம், நம்ம போய் சாப்பிடலாம்.
ஓகே.
அடே, எங்கடா போறீங்க நீங்க? என்ன தனியா விட்டு போகாதீங்கடா, இறங்கி விட்டு போகடா.